லெஜெண்டரி டைரக்டர் வாசு அவர்கள் ரீசெண்டா ஒரு பட விழாவில் thalapathy பத்தி பேசியிருக்காரு. அதாவது மெர்சல் ஆடியோ லான்ச் டைம்ல நான் thalapathyயை மீட் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. ஸோ அப்போ அவரு என்கிட்ட சத்யராஜ் அவர்களோட நடிகன் படத்தை என்ன ரீமேக் பண்ண சொல்லி கேட்டாரு. நானுமே தாராளமா ரீமேக் பண்ணுங்க சார் அப்படின்ற மாதிரி தான் சொன்னேன். பட் ஆனா நீங்க டைரக்ட் பண்ணா பண்ணலாம், இல்லைன்னா பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் அதுக்கப்புறம் நானும் அதை பத்தி பெருசா பேசல, அவருமே கூப்பிடல. ஸோ நடிகன் படம் thalapathyக்கு அந்த அளவுக்கு பிடிக்கும். அண்ட் அதை ரீமேக் பண்றதுல இருக்கிற ரெண்டு பிரச்சனை என்னன்னா, கவுண்டமணி அவர்களை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அண்ட் அதே மாதிரி மனோரமா ஆச்சி அவர்களோட கேரக்டரையும் யாராலையும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த படத்தை ரீமேக் பண்றதுல அப்படி ஒரு வில்லங்கம் இருக்கு. அண்ட் thalapathyக்கு அந்த படம் பிடிச்சதுக்கான காரணம் அது அவ்வளோ ஜாலியா இருக்கும். இப்போ பெருசா அந்த மாதிரி படங்கள் வர்றதில்லை. அண்ட் இந்த பொங்கலுக்கு கூட பன்னெண்டு வருஷம் கழிச்சு வெளியான மதகஜ ராஜா படம் இவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குன்னா அந்த மாதிரி ஜாலியா என்டர்டெயின்மெண்டா இருந்ததுதான் காரணம். ஸோ ஹரிபாஸ்கர் லாஸ்ட்லியா நடிச்சிருக்கிற மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் படமும் அதே மாதிரி ஒரு வெற்றி படமா அமைட்டும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் படத்தோட ப்ரொமோஷனல் ஈவெண்ட்ல வாசு அவர்கள் பேசியிருக்காரு. அண்ட் ஆக்சுவலா சத்யராஜ் அவர்களோட நடிகன் செம்மையான படம் தான். மெயினா கவுண்டமணி காமெடிலாம் பயங்கரமா இருக்கும். பட் அதை ரீமேக் பண்ணி ஹிட் கொடுக்கறதுலாம் அவ்வளோ ஈஸி இல்லை. அதுவும் இயக்குனர் வாசு அவர்கள் சந்திரமுகிக்கு அப்புறம் பெருசா தமிழ்ல எதுவும் ஹிட் கொடுக்கல. ஸோ I think thalapathy சும்மா ஒரு ரெஸ்பெக்டுக்காக அந்த மாதிரி சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் thalapathyயும் அதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணல. அண்ட் இயக்குனர் வாசு அவர்களுமே thalapathy கிட்ட போயிட்டு அதை பத்தி கேட்கல. அண்ட் இயக்குனர் வாசு அவர்கள் நிறைய பிளாக் பஸ்டர் படங்களை அந்த டைம்ல கொடுத்திருக்காரு. ஸோ ஒரு பீக்கா இருந்த டைம்ல thalapathy அவரோட ஒர்க் பண்ண மிஸ் பண்ணிட்டாரு. இவர் இயக்கிய படங்கள்ல எனக்கு பிடிச்ச படங்கள்னா மன்னன், உழைப்பாளி, சந்திரமுகி, தென் சின்ன தம்பியை சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.